Welcome back to NRG Recruiter YouTube channel. இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி சர்வீஸ் டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு சர்வீஸ் டெக்னீஷியன். அண்ட் then வந்து அது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை சொல்லி தருவாங்க. அதை போய் அவங்களுக்கு ஃபிட் பண்ணிவிட்டு இதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நமக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். And then salary 12,000 plus incentive சொல்லியிருக்காங்க. Fresher தாங்க சொல்லியிருக்காங்க. அவங்களே ட்ரெயின் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வண்டி இருந்தால் போதும், குவாலிஃபிகேஷன் கூட தேவையில்லை. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையம் சைடு வரும். அடுத்த ஓப்பனிங் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இது என்ன மாதிரி ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்ஜிசி ப்ராடக்ட். இந்த கடலை மாவு, அரிசி மாவு, கடலைப்பருப்பு இந்த மாதிரியான ப்ராடக்ட்டு. இவங்களோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி வில்லாபுரத்தில் இருக்குது. அண்ட் then இவங்களுக்கு தான் மார்க்கெட்டிங் ப்ளஸ் ஆர்டர் டேக்கிங்க்கு கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நியர்பை சவுத் தமிழ்நாடு தான். ராம்நாடு, தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரியான ஊருக்கெலாம் போகணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 15,000 ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு மார்க்கெட்டிங்கில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. பைக் அண்ட் லைசன்ஸ் கம்பல்சரிங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் அக்கௌண்டண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. Fresher 24-25 pass out, Tally Prime தெரிஞ்சிருந்தால் போதும். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளிகபிள் தான். பிகாம் படிச்சிருக்கணும். டைமிங் நார்மலான டைமிங் தான். 10:15லேருந்து 7 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை சின்ன சொக்கிக்குளம்ல வரும். ஒருக்கு ஆடிட்டர் ஆஃபீஸில் சொல்லியிருக்கறனால அவங்க நல்ல நிறைய நாலேஜ் நம்ம அங்கே கெயின் பண்ணிக்கலாம். பட் சேலரி ஸ்டார்டிங் லோவாக தாங்க இருக்கும். பட் நம்ம நாலேஜ் நல்லா கெயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ பார்க்குற ஓப்பனிங் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு தான். ரெக்ரூட்டருக்கு கேட்டிருக்கோம். ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாப் ஓப்பனிங் டிஸ்கிரிப்ஷன் சொல்லிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொஃபைல் சோர்ஸ் பண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபீமேல் தான் தேவை. ஏஜ் பிலோ 25 தான் இருக்கணும். Unmarried most preferable. Salary starting ஒரு 9,000லேருந்து 10,000 சொல்லியிருக்காங்க. டைமிங் 9:30லேருந்து 6 o'clock வரைக்கும் தான். இந்த லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல் கிட்ட தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. பேசிக்காக நல்லா பேசுவேன், எனக்கு எக்ஸல் தெரியும், லைட்டாக எனக்கு எடிட்டிங்கும் தெரியும்னா இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.